சென்னையில் 200 கோடி ரூபாய் முதலீட்டில் ஈட்டன் நிறுவனத்தின் பொறியியல் மைய விரிவாக்கத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தானது. தமிழகத்தில் புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவில் பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் சிகாகோ நகரில் தொழில் நிறுவன உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதையடுத்து ஈட்டன் நிறுவனம் சென்னையில் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய முதலீடுகளை செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், சிகாகோவில் மற்றும் ஒரு பயனுள்ள நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் 200 கோடி ரூபாய் முதலீட்டில் ஈட்டன் நிறுவனத்தின் ஆய்வு, அபிவிருத்தி மற்றும் பொறியியல் மையத்தை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாகவும் இதன் மூலம் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் கூறினார். அஷ்யூரண்ட் நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் நிறுவுவதற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டதாக முதலமைச்சர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.